பெண்கள் தான் சினிமாவை அழகாக மாத்துவாங்கன்னு சொல்லியிருக்காங்க நம்ம நடிகர் ஷாருக் கான் அவங்க. இந்தி திரையுலகில் முன்னணி ஹீரோவான நம்ம ஷாருக் கான் அவங்க தன்னோட நடிக்கிற படத்துல பெண்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களாமாங்க. ஆண்களை விட பெண்கள் எப்பவுமே பரந்த மனசோட இருப்பாங்கன்னு புதுமையா யோசிச்சு சினிமாவை அழகா மாத்துவாங்களாமாங்க. ஆக்ஷன் படம்னாலே இவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா. லாஸ்ட் இயர்ல வந்த ஜவான், டங்கி போன்ற வித்தியாசமான படங்கள்ல நடிச்சதாகவும் இப்போ ரீசெண்டா கிங் படத்துல நடிச்சிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு நம்ம இந்தி திரையுலகின் முன்னணி ஹீரோவான நடிகர் ஷாருக் கான் அவங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நடிக்கிற இந்த படத்துல அதிகமான ஸ்டண்ட் காட்சிகள் இருப்பதாகவும் இதுல வந்து 80% இவரே தான் வந்து ஸ்டண்ட் பண்ணணும், இல்லைன்னா அது இயல்பா இருக்காதுங்கிறதுக்காகவும் இவர் ரொம்ப தீவிரமா தன்னுடைய உடல் எடையை குறைக்கிற முயற்சியில இறங்கிட்டாராமாங்க.